புவி வாழ்த்த வாழ்க. நான் உங்கள் ஆத்மேஸ்வரன். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம சேனலில் உண்மையாக நடந்த ஆன்மீக அதிசயங்களை பார்த்துட்டு வரோம். உண்மையிலேயே இந்த ஆன்மீகம்னா என்ன, பக்தினா என்ன, பகுத்தறிவு நம்ம அடைஞ்சது என்ன அப்படின்னா, நம்ம ஒரு அறிவியல் ரீதியாக முன்னேற்றம் அடைஞ்சிருக்கோமா, குறிப்பாக நம்ம இந்திய நாடு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். இதுக்கான ஒரு பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடுகளுக்கு போனீங்கன்னா அங்கே இருக்கிற இயற்கை சூழல், அதாவது அருவியோ இல்லை குளம் அந்த மாதிரி எது இருந்தாலும் அங்கே உங்களுக்கு கெமிக்கல்ஸ், அதாவது சோப்பு ஷாம்பு இதை பயன்படுத்த அனுமதி இல்லை. ஆனால் அதே நம்ம நாட்டில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னாடி யூஸ் பண்ணது உடம்புக்கு மஞ்சள் இல்லைனா வேப்பலை பொடி, அப்படி இல்லைன்னா எதே அந்த பைத்தம்பருப்பு பொடி, இதை உடம்புக்கும் தலைக்கு சீயக்காவும் போட்டு குளிப்போம். ஸோ அது நம்ம குளம் ஆறுகளில் குளிக்கும் போது அதான் பயன்படுத்துவோம். அப்படிங்கிறனால குளம் ஆறு எல்லாமே நல்லா தான் இருந்தது. ஆனால் இப்போது வெளிநாடுகளில் சோப்பு ஷாம்பு அலோடு இல்லை அப்படின்னாலும் நம்ம நாட்டில் குளம் ஆறு அருவி இதில் குளிக்கிறவங்க இந்த சோப்பு ஷாம்பு இல்லாமல் குளிக்கிறது இல்லை. இதனால் தண்ணி மட்டும் கெட்டுறது இல்லாமல் தண்ணியில் வாழ்கிற உயிரினங்களும் கெடுது, பூமி தண்ணியும் கெட்டு போகுது. வெளிநாட்டிலேருந்து நமக்கு கொடுக்கப்பட்ட சோப்பு ஷாம்புவை நம்ம கையில் எடுத்துட்டோம். ஆனால் அவங்க அதை கீழே வச்சிட்டாங்க. அவங்க கீழே வச்சாங்கன்னா அதை அவங்க நம்மக்கிட்ட கொடுத்துட்டாங்க. அவங்க ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை நோக்கி போகிறாங்க, நம்ம ஆரோக்கியமற்ற ஒரு வாழ்க்கையை நோக்கி போகிறோம். நம்ம வணங்கி மதிக்க வேண்டிய பூமி தாயை நம்மளே பாழாக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, இந்த வார பதிவுக்கு போவோம். இந்த வார பதிவு இதுவரைக்கும் நம்ம போட்ட பதிவுகள்லேருந்து ரொம்ப வித்தியாசமான ஒன்று. இதை பேசுகிறதுக்கான குடுப்பனை எனக்கு இருக்குது அப்படின்னு நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. கண்டிப்பாக இதை கேட்குறவங்களுக்கும் அந்த பெருமை இருக்குது. அவங்க கண்டிப்பாக ஏதோ ஒரு குடுப்பனை பண்ணனால தான் இந்த உண்மை சம்பவத்தை அவங்களால கேட்க முடியுதுன்னு நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். இந்த ஆடியோ கேட்குற எல்லாருக்கும் முத்தப்பனுடைய அருளும் ஆத்மேஸ்வரருடைய அருளும் கண்டிப்பாக இருக்குன்னு நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன்.
இந்த வார சம்பவம் அப்படின்னா, கடவுள் நேரில் வந்திருக்காரு, வழி தவறி போனவங்களுக்கு வழி காட்டியிருக்காரு, நோய்க்கு மருந்து கொடுத்துருக்கிறாரு. இது எல்லாமே நம்ம பார்த்தோம். ஆனால் இந்த வாட்டி கொஞ்சம் வித்தியாசம். சென்னையில் முத்தப்பன் கருப்பசாமி ஆலயம், அதாவது கருப்பசாமி ஆலயம் சென்னையில் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. சென்னையில் முத்தப்பன் கருப்பசாமி ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவொற்றியூர் தேரடியில் வந்து இருக்குது. இந்த கோயிலில் நடந்த ஒரு அற்புதத்தை தான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோயிலை பற்றி ஏற்கனவே 2 அதிசயங்கள் போட்டிருந்தோம். அது நம்ம பராமரிக்கிற கோயில். இப்போது இந்த கோயிலில் இருக்க முத்தப்பர் நடத்தின அதிசயத்தை தான் நம்ம வந்து கேட்க போகிறோம். இந்த கோயிலில் ஒரு பூஜாரி இருக்கார். அவர் சில காரணங்களால் கோயிலுக்கு வர முடியாத ஒரு சூழல் ஆகுது. அவருக்கு ஒரு பழக்கம் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த நெய்வேத்தியத்தை முத்தப்பனுக்கும் கருப்பசாமிக்கும் ஊட்டி விடுவார். நார்மலாக நெய்வேத்தனம் சமர்ப்பயாமின்னு சொல்லாமல் ஊட்டி விடுற ஒரு பழக்கம் வந்து அவருக்கு இருந்திருக்கு. அவர் அதை பண்ணுறார். அவங்கள, அதாவது முத்தப்பன் கருப்பசாமியை ஒரு குழந்தையாக பாவிச்சு அவங்களுக்கு நெய்வேத்தியத்தை ஊட்டி விடுறார். சில காரணங்களால் கோயிலில் ஏற்பட்ட சில மனக்கசப்பு, இந்த மாதிரி சில காரணங்களால் அவரால் வந்து கோயிலுக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை, அதாவது அவரு வந்து வராமல் இருக்கிற ஒரு நிலைமைக்கு போகுது. முத்தப்பன் என்ன பண்ணுறாரு, முத்தப்பன்றது நான் சொன்ன மாதிரி ஒரு முருகனுடைய ஒரு சொரூபம் தான். அவர் சிவனுடைய கடாட்சம் இருக்கிறவர். அவர் அவருடைய மொத திருவிளையாடலாக இவருடைய கனவுல போய் இவருடைய குருநாதரை வந்து காட்டுறார். அதில் என்ன உணர்த்துறார் அப்படின்னா, உன் குருநாதர் கஷ்டப்படுறாரு, நீ கோயிலுக்கு போ அப்படின்னு வந்து ஒரு உணர்த்தலை அவர் கொடுக்குறாரு. ஆனால் அவருக்கு வந்து கோயிலுக்கு வர மனம் இல்லை, கசப்பான சில சம்பவங்களால் அதனால் அவர் வரல. அடுத்து என்ன பண்ணுறாரு, அவரே போய் வந்து கனவுல சொல்கிறாரு, நீ வந்து கோயிலுக்கு வா அப்படின்னு சொல்கிறார். அப்பவுமே வந்து அவருக்கு போகிறதுக்கான மனம் வந்து இல்லை. மூணாவது தடவை என்ன பண்ணுறாரு, இவர் தியானத்தில் இருக்கும்போது இவர் தலையில் ஒரு கொட்டு வைக்கிறார், வரப்போறியா இல்லையா அப்படின்னு மாதிரி கேட்டுறாரு. சரி, இப்போ இவ்வளோ சொல்லிட்டாரு, இதுக்கப்புறம் போகலன்னா நல்லா இருக்காதுன்னு இவர் நடந்தது அவங்க வீட்டில் சொல்லும் போது அவங்க வீட்டில் எல்லாருமே வந்து இல்லை, இவ்வளோ சொல்லிட்டாரு, இதுக்கப்புறம் வந்து நீ உன் குருவுக்கு சேவை செய்யணும், முத்தப்பனுக்கும் நீ தான் சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுறாங்க. அவர் கோயிலுக்கு வராரு. வந்து முத்தப்பா உன் முன்னாடி இந்த மாதிரி நடந்திருக்கேன், என்னால் வர முடியாமல் ஆயிடுச்சு, மன்னிச்சிக்கோன்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த நெய்வேத்தியத்தை முத்தப்பனுக்கு ஊட்டி விடலை.
நார்மலாக மற்ற சாமிகளுக்கு பண்ணுற மாதிரியே பண்ணிட்டு இவர் வந்து வீட்டுக்கு போயிடுறார். வீட்டுக்கு போன அப்புறம் இவங்க எல்லாம் சாப்பிட்றாங்க. மத்தியானம் சாப்பிட்டுட்டு கதவை சாத்தி, அதாவது கதவை சாத்தின மாதிரி வச்சுட்டு எல்லாரும் வந்து தூங்கலாம் அப்படின்ற ஒரு நிலைக்கு போகும்போது டொக் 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 அப்படின்னு ஒரு சத்தம். கதவை யாரோ தட்டுறாங்க. இப்போ இவர் வந்து எழுந்து வந்து பார்க்குறார். பார்த்தா ஒரு தெய்வ சொரூபமாக கையில் ஒரு குச்சியோட இடுப்பில் ஒரு முண்டு, முண்டு அப்படின்னா ஒரு துண்டை வந்து ஒரு முண்டு மாதிரி கட்டுவாங்க. அது வேஷ்டியும் இல்லாமல் துண்டும் இல்லாத ஒரு நிலையில் இருக்கும். துண்டோட முழு தெய்வ கடாட்சமாக சாக்ஷாத் அந்த முத்தப்பனையே பார்க்குற மாதிரி நெத்தியில் ஒரு குட்டி நாமத்தோட பட்டையும் சேர்த்து பட்டைக்கு நடுவில் ஒரு நாமத்தோட ஒரு வயசானவர் கொஞ்சம் கூணு இந்த மாதிரி நிற்கிறார். அவரை பார்த்த உடனே இவருக்கு உடம்பெல்லாம் அப்படியே புல்லரிச்சு போயிடுது. புல்லரிச்சு போய் இவரை மீறி இவர் வந்து நமச்சிவாயா அப்படின்னு சொல்லிடுறாரு. நமச்சிவாயான்னு சொன்ன இடத்துல இவருக்கு வந்து உடம்பெல்லாம் அப்படியே வெட வெடன்னு ஆயிடுச்சு. இவர் நமச்சிவாயான்னு கத்துனதை பார்த்துட்டு எல்லாரும் அவங்க வீட்டில் எழுந்துச்சி வந்துட்டாங்க. வாசலில் பார்த்தா ஒரு வயசானவர் நிற்கிறது. என்ன சாப்பாடு இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. இவர் வந்து இல்லையா, நாங்கள் சாப்பிட்டது மிச்சம்தான் இருக்குது, நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து செஞ்சு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் சொல்கிறாரு. அதுக்கு அவர் வந்து அதெல்லாம் பரவாயில்ல, நீ கொண்டு வந்து சாப்பாடை வை அப்படின்னு ஒரு அதட்டலான ஒரு குரலில் சொல்கிறாரு. உக்காந்துடுறாரு. இலை போடப்படுது, சாப்பாடும் பரிமாறப்படுது. அந்த வயசானவர் வந்து ரொம்ப அழுக்காய் கையிலலாம் வந்து களிமண்ணோட தான் வந்து இருக்கார். அதை பார்த்தோன்னா அந்த வீட்டில் இருக்க ஒரு குட்டி பையன் வந்து என்ன தாத்தா இப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு இந்த பெரியவர், அதான் நம்ம ஈசன் சொரூபம், முருகனின் ஆத்ம சொரூபமான முத்தப்பன் என்ன சொல்கிறாருன்னா, டேய் நான் பண்டாரண்டா, பரதேசி, நான் இப்படி தான்டா இருப்பேன், ஆ என்ன சாப்பாடு போட மாட்டியா அப்படின்னு அந்த பையன்கிட்ட ஒரு கிண்டலான சிரிப்போட கேட்குறாரு. இதை கேட்டோன்னா அந்த பையன், குட்டி பையன் பயந்து ஓடிடுறான். போன அப்புறம் சாப்பாடு வைக்கிறாங்க, அவர் சாப்பிட்றாரு.
சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் இந்த கோயிலில் இருக்கிற பூஜாரி வந்து, ஐயா உங்களுக்கு இனிப்பு வைக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பெரியவர், என்னடா எனக்கு என்ன சுகர் கம்ப்ளைண்ட்டாக இருக்குது, இனிப்பு வைக்கலாமான்னு கேட்குற, நீ சாப்பிட்டல்ல கொண்டு வந்து வை அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி இனிப்பை கொண்டு வந்து வைக்கிறாங்க. சாப்பிட்றாரு, கை கழுவுறாரு. கை கழுவுன அப்புறம் இவங்களுக்கெல்லாம் வந்து அங்கே என்ன நடக்குதுன்னே தெரியல. எல்லாருக்குமே வந்து உடம்பு கொஞ்சம் புல்லரிச்ச மாதிரி ஒரு மாதிரி பிரமிப்பாக எல்லாரும் இருக்கிறாங்க. இவங்க எல்லாரையும் தூக்கி வலது கையில் அருள் பாலிச்ச மாதிரி பண்ணிட்டு அந்த பெரியவர் சொன்ன விஷயங்களை தான் நான் வந்து நம்ம இப்போ கண்டிப்பாக வந்து பார்க்கணும். என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த வீட்டில் சில சம்பவங்கள் நடக்க போகுது, யாரும் எதுக்கும் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், நான் உங்களுக்கு என்னைக்கும் துணையாயிருப்பேன், உங்களை என்னைக்குமே நான் கைவிட மாட்டேன், இது சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசீர்வாதம் மாதிரி பண்ணிட்டு அங்கேருந்து திரும்புகிறார். அப்போது இந்த பூஜாரி தட்சிணை ஏதாவது கொடுக்கணுமே, அவர் ஏதோ சொல்கிறாரு, தட்சிணை ஏதாவது கொடுக்கணுமே, தட்சிணை எடுத்துட்டு திரும்பி பார்த்தா அங்கே அவர் இல்லை. அப்போ அந்த குட்டி பையனை வந்து கேட்குறாங்க, எங்கடா அந்த பெரியவரை பார்த்தியாடான்னா அவன் பார்க்கல அப்படின்றான். வெளியில் வந்து பார்க்குறாங்க, அது ஒரு வெட்டவெளி தெரு தான், அங்கே யாரையுமே வந்து காணும். அப்போ இவங்களுக்கு வந்து தெரியல, சரி யாரோ வயசானவர் வந்து பார்த்துருப்பாரு, ஒரு சிவனடியாராக இருப்பார் போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இவங்க வந்து இந்த பூஜாரி வந்து விட்டுறாரு. அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களும் விட்டுறாங்க. அடுத்த நாள் காலையில் இவர் தன்னுடைய குருவை பார்க்க போகிறார். குருவை பார்க்க போனோடனே அவங்க குரு இவர்கிட்ட கேட்ட முதல் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னப்பா முத்தப்பர் நேற்று உங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்டாரா அப்படின்னு கேட்குறார். இவருக்கு என்ன பண்ணுறதுன்னே புரியல. ஏன்னா நடந்தது இவர் யார்ட்டையுமே சொல்லலை, அது முத்தப்பன் தானாங்கிறது இவருக்குமே தெரியாது. இவர் என்னடா இப்படி கேட்குறாரு அப்படின்ட்டு இவர் வந்து, குருவே என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. சும்மா மறைக்காத, நேற்று முத்தப்பன் உங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்டாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு இவர் குரு சொல்கிறார். அப்படியே இவர் சாட்சாங்கமாக குரு காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிடுறாரு. அப்போ தான் இவருக்கே வந்து தெரியுது வந்தவர் வந்து முத்தப்பர் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க குரு சொல்கிறாரு, ஒன்றும் இல்லைடா, நீ வந்து அவருக்கு ஊட்டி விட்டு பழகிட்ட, திடீர்னு வந்து நீ இந்த மாதிரி வீம்பு புஷ்டு வரமாட்டேன், யாரோ ஏதோ சொல்லிட்டாங்கன்னு நீ வீம்பு புஷ்டு வரமாட்டேன்னு இருந்துட்ட, அதனால தான் அவர் உனக்கு கனவுல வந்து 2-3 தடவை சொல்லி பார்த்தாரு, நீ வரலை, அப்புறம் தான் உன்னை கொட்டிட்டாரு அப்படின்னு சொன்னோன்னே இவருக்கு அப்போ தான் எல்லாமே புரியுது. புரிஞ்சோடனே இவர் போய் கோயிலில் சாட்சாங்கமாக வந்து முத்தப்பன் கருப்புசாமி கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. அதுக்கப்புறம் கோயிலுக்கு தினமும் வந்து பூஜைகள்லாம் பண்ண ஆரம்பிக்கிறார்.
இதில் ஒரு விஷயங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவன் வந்து நமக்கு டைரெக்டாக தரிசனம் தர்றது, நேரடி தரிசனம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் வந்து சாப்பிட்றாரு, சாப்பிட்டுட்டு போயிருக்காருன்னா அது அதை விட பெரிய விஷயம், அதை விட பெரிய கொடுப்பனைங்கிறதே எதுவும் இல்லைன்னு சொல்லலாம். இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. அப்போ முத்தப்பன் சொன்னது சில சம்பவங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொன்னார். அதுக்கேற்ற மாதிரி இந்த சம்பவத்திற்கு அப்புறம்தான் தன்னுடைய தாயை வந்து அந்த பூஜாரி இழக்கிறார். அதாவது அவங்க வந்து இயற்கை எழுதுறாங்க, இறைவனடி சேர்றாங்க. இதுதான் வந்து அவர் முன்னாடியே குறிப்பிட்டு வந்து சொல்லியிருக்காரு. எப்போவுமே நமக்கு ஒரு துன்பம் வருது அப்படின்னா அதில் அதுக்கான காரணங்கள் இல்லை, ஒரு துன்பம் வந்தோன்னா நம்ம இறைவனை வெறுக்கிறது, திட்டுறது இப்படிங்கிறத நம்ம ஒரு விஷயமாகவே வச்சுருப்போம். ஆனால் அந்த துன்பத்திலையும் நம்மளை அவர் தான் தோளில் சுமக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம மறந்துடுறோம். சரிங்களா? எந்த துன்பத்திலையும் எந்த நிலையிலையும் பக்திங்கிறது மாறாமல் இருந்தால் தான் அது பக்தி, இல்லைன்னா அது வியாபாரம். இதை யாரும் மறக்காதீங்க. புவி வாழ்த்த வாழ்க. இந்த சம்பவம் கேட்குற எல்லாரும் புண்ணியம் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு முக்தியும் கிடைக்கும் அப்படின்னு நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். ஆனந்தம் ஆத்மானந்தம், புவி வாழ்த்த வாழ்க.
சென்னையில் முதல் முறையாக முத்தப்பர் கருப்புசுவாமி கோவில். 21 அடி வெள்ளை லிங்கத்தில் அருள்பாலிக்கும் முத்தப்பர் கருப்புசுவாமி. வரலாற்று சிறப்பு வாய்ந்த திருவொற்றியூரில் சித்தர்கள் வாழும் பூமியில் ஈசானிமூர்த்தி கோவில் பகுதியில் வீற்றிருக்கும் முத்தப்பர் கருப்புசுவாமி கோவிலின் விரிவாக்க கட்டுமான பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இதுவரை எங்கும் கண்டிராத வகையில் சிவலிங்கத்தில் மேல் ஞானசித்தன் சிலை அமைய உள்ளது. பாலவிநாயகர், பாலதிரிபுர சுந்தரி, ராஜகணபதி, ஆத்மசித்தன், முத்தப்பர், கருப்பசுவாமி, ஹரிஹர நர்த்தினி உள்ளிட்ட சன்னதிகள் அமையப்பட்ட கோவிலில் ஏப்ரல் மாதம் தமிழ் புத்தாண்டு அன்று கும்பாபிஷேகத்தை நோக்கி நடைபெற்று வரும் பணிகளுக்கு ஆன்மீக அன்பர்களும் பக்தர்களும் நிதி உதவி அளிக்க அன்புடன் அழைக்கின்றோம். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண்.